பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
நீங்கள் ஐஸ்வர்யம் அடைய, நீங்கள் வெற்றி அடைய, நீங்கள் செழிப்பை அடைய கடவுளே உங்க பக்கம் நிக்கிறார். சார், என் ஆண்டவருக்கு இந்த சின்னதுனாலே பிடிக்காது, திறந்தா பெருசா. நான் சொல்றேன் பெரிய. சோ ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருக்காது அப்படின்ற மாதிரி தத்துவம்லாம் நம்ம நம்ப கூடாது. நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். ஆமென்.
நடைபெறும் நாள் செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் City Centre Residency, three fifty, first stage, twelfth A Cross, Indiranagar, off Double Road, close to C M H Metro Station, Bangalore thirty eight. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
ஒரு ஒரு வார்த்தைகள் வந்துட்டு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எப்படி ஓவர் கம் பண்ணும் அப்படின்ட்டு பாஸ்டர் நல்லா ப்ரீச் பண்ணியிருந்தார். So it was a great blessing for us and our family.
எந்த மீட்டிங்லும் இந்த அளவுக்கு நான் ஒரு நாள் ஃபுல் டே உட்கார்ந்ததே இல்லை. ஆனா ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு நாளும் லீவ் போட்டு அந்த மாதம் முழுக்கும் எப்போ அந்த நாள் வரும்ன்ட்டு எதிர்பார்க்கிற அந்த வாஞ்ச விருப்பத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி ஒவ்வொரு மாதமும் இங்க கொண்டு வந்து ஆசீர்வதிக்கிறாரு. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு.